தற்போதைய அண்மை செய்தி, காந்தி ஜெயந்தியை அன்று சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் இயங்கி வரும் டாஸ்மாக் அருகே கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மதுக்கடைகள் அடைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மது விற்பனை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்ற சதீஷ் என்பவரை கைது செய்திருக்கக்கூடிய காவல்துறையினர் மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். காந்தி ஜெயந்தி அன்று சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சதீஷ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மதுக்கடைகள் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மது விற்பனை நடைபெற்றிருக்கிறது. தற்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகள், மதுபான கடைகளை வந்து அடைக்கப்படாமல் தமிழக அரசு அறிவித்த நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உட்பட்ட குன்றத்தூர் பகுதியில் வந்து அதாவது கள்ளத்தனமாக மது விற்பனை நடைபெறுவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து அங்கே ஆரப்பாளையம் பகுதியில் உள்ள அந்த பகுதியில் சென்று அங்கே மது விற்பனை வந்து ஜோராக இன்று காலை முதலே சதீஷ் என்பவர் வயது முப்பத்தி மூணு அவர் வந்து விற்பனை செய்து வந்துள்ளார். இதை வந்து அங்கே இருந்தவர்கள் ரகசிய தகவல் தெரிவித்த நிலையில் அவர் காலை முதலே தொடர்ந்து இந்த மதுபானத்தை ரகசியமாக விற்பனை செய்து வந்துள்ளார். இதை தொடர்ந்து அவர் வந்து தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர் வந்து கால் எந்த பகுதியை சேர்ந்தவர் என்று இன்னும் தெரியவில்லை. இருந்தபோதும் தொடர்ந்து அவர் வந்து இந்த பகுதியில வந்து அடிக்கடிக்கு இந்த போல மதுபானங்களை கள்ளத்தனமாக விற்பனை செய்து வருவதாக தெரிகிறது. மேலும் வந்து இந்த காந்தி காந்தி ஜெயந்தி முன்னிட்டு மதுபானம் விற்கக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருந்தாலும் ஆனால் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மதுபான விற்பனை வந்து அதிகமாக நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மநாபன்.